நீங்கள் எந்த அளவுக்கு அதிகாலையில் எழுந்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீங்கள் வந்து 6 மணிக்கு எழுந்திரிச்சிங்கன்னா 6 மணிக்கு மேலே, அதாவது சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சா தான் தன்னம்பிக்கை ஏற்படும். சூரியன் உதித்ததுக்கு பின்னாடி ஏற்பட்டுச்சுன்னா உங்களுக்கு உங்கள் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை குறைஞ்சிக்கிட்டு தான் போகும். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சிங்கன்னா உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் அதிகாலையிலே எழுந்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இப்போ 5 மணிக்கு ஒருத்தர் எந்திரிக்கிறாரு அப்படின்னா, சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி 5 மணிக்கு ஒருத்தர் எந்திரிக்கிறார் அப்படின்னா அவருக்கு தன்னம்பிக்கை இருக்கும். அவரை விட ஒருத்தர் 4:30க்கே எந்திரிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அவருடைய தன்னம்பிக்கை இன்னும் அதிகமானது. ஒருத்தர் அதிகாலையில் 4 மணிக்கு எழுந்திருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு இன்னும் அதிகமான தன்னம்பிக்கை வரும். அந்த 4:30க்கு எந்திரிக்கிறார்ல, 5 மணிக்கு எந்திரிக்கிற இவங்க 2 பேர்த்தையும் விட 4 மணிக்கு எழுந்திருக்கிறார் பாருங்க, அவருக்கு இன்னும் அதிகமான தன்னம்பிக்கை இருக்கும். அது மாதிரி 3:30க்கு எந்திரிக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு இன்னும் அதிகமான தன்னம்பிக்கை இருக்கும். அந்த மீதம் உள்ள அந்த 4:30க்கு, 4 மணிக்கு, 5 மணிக்கெலாம் எந்திரிக்கிறாங்களா, அவங்களே விட இந்த 3:30க்கு எழுந்திருக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு இன்னும் அளவுக்கு அதிகமான தன்னம்பிக்கை இருக்கும். அப்புறம் 3 மணிக்கு எந்திரிக்கிறாங்க பாருங்கள், அதிகாலையில் 3 மணிக்கு, அவங்களுக்கு இன்னும் அபாரமான தன்னம்பிக்கை இருக்கும். அபாரமான தன்னம்பிக்கை, அவர்கள் இன்னும் பெரிய விஷயங்களை இன்னும் தன்னால் முடியாத விஷயத்தை கூட சாதிக்க முடியும். அது வரைக்கும் அவர் முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பார் அது வரைக்கும். அப்போ அவரோட தன்னம்பிக்கை அதிகரிக்கணும்னா நீ என்ன பண்ணணும்னா அதிகாலையில் எழுந்திருக்கணும். அதிகாலையில் எழுந்திருக்கிற நேரத்தை அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். அப்போ தான் உன்னுடைய தன்னம்பிக்கை அதிகமாகிட்டே இருக்கும். ஒரு இன்னுமே உன்னால் முடியாத விஷயத்தை கூட உன்னால் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கணும் அப்படின்னா, அந்த நினப்பை உருவாக்கணும் அப்படின்னா அதுக்கு நீ அதிகாலையில் எழுந்திருக்கணும். அது எந்த அளவுக்கு அதிகாலையில் இப்போ அப்படின்னா தூக்கம் கெட்டு போயிடும் அப்படிலாம் இல்லை, ஒரு சீக்கிரமாக தூங்கிடுங்க. ஒரு 8:30க்கு தூங்கிடுங்க. 8:30 8 மணிக்கு தூங்கிடுங்க. 8 மணிக்கு 8:30க்கெலாம் தூங்க ஆரம்பிச்சிருங்க. தூங்கிட்டிங்கன்னா அதிகாலையில் எழுந்து, ஏன்னா தூக்கமும் உடம்புக்கு தேவை. தூக்கத்தை கெடுத்துக்கிட்டுலாம் எந்திக்காதீங்க. ஏன்னா சோர்வாக உடம்பு சோர்வாக தூக்கம் உடம்புக்கு தேவையான தூக்கத்தை கொடுத்தா தான் உடம்பு புத்துணர்ச்சியாக வேலை பார்க்கும். நீங்கள் உடம்புக்கு தேவையான தூக்கத்தை கொடுக்கலன்னா உடம்பு சோர்வாக இருக்கும். அப்போது உங்களால் தன்னம்பிக்கை இருந்தால் கூட உங்களால் வேலை செய்ய முடியாது. அதனால் வந்து நம்ம தூக்கமும் உடம்புக்கு தேவை. அதை நல்லா பார்த்துட்டு தன்னம்பிக்கை எப்போ அதிகரிக்கும் அப்படின்னா, அது எந்த அளவுக்கு நீங்கள் அதிகாலையில் எழுந்திருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுடைய தன்னம்பிக்கை அளவுக்கு அதிகமாக இருக்கும். பகலில் என்ன தான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் நீங்கள் வந்து அதிகாலையில் எழுந்திருக்கிறீங்களா அதுதான் முக்கியம். அந்த அதிகாலையில் எழுந்திருப்பது மட்டும்தான் உங்களுக்கு அது ஒரு போட்டின்னு வச்சுக்கோங்களேன். மனித வாழ்க்கை என்பது ஒரு போட்டி. காலையில் எத்தனை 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 மணிக்கு எழுந்திருக்கிறீங்க, உங்கள் போட்டி ஆரம்பிச்சிருச்சு, எழுந்து ஓட ஆரம்பிச்சிடுறீங்க. எத்தனை மணிக்கு இப்போ உங்கள் காலையில் எழுந்திக்கிறது தான் ரொம்ப கஷ்டமான வேலை. அந்த கஷ்டமான வேலையை செய்யும்போது உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டமாக, அதே வந்து நீங்கள் வந்து சூரியன் உதித்த பிறகு நீங்கள் எழுந்திருக்கிறீங்களா, ரொம்ப 6 மணிக்கே எழுந்திரிச்சிட்டீங்க, ஆனால் 5:30க்கே சூரியன் உதிச்சிருச்சு, 6 மணிக்கு தான் நீங்கள் எழுந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு தன்னம்பிக்கை குறைஞ்சி தாழ்வு மனப்பான்மை அதிகமாகிட்டே போகும். உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை குறைஞ்சிரும். அப்போ 7 மணிக்கு எழுந்திரிச்சிங்கன்னா, காலைல 7 மணிக்கு எழுந்திரிச்சிங்கன்னா இன்னும் தன்னம்பிக்கை ரொம்ப குறைஞ்சி போயிடும்.
அதுமாதிரி 8 மணிக்கு எழுந்திரிச்சிங்கன்னா காலையில் இன்னும் ரொம்ப மோசமாக போயிடும். தன்னம்பிக்கை ரொம்ப மோசமாகிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு உங்கள் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கையே இல்லாத ஒரு நிலைமை வந்துடும். அந்த மாதிரி. அதனால் தன்னம்பிக்கை எப்படி உருவாக்குது? ஏன் வந்து காலையிலே எழுந்திரிச்சா ஏன் நமக்கு தன்னம்பிக்கை அதிகமாகுது? அதிகாலையிலே எழுந்திரிச்சு ஏன்னா யாருமே செய்ய முடியாத ஒரு வேலையை நம்ம செய்கிறோம்ல. எல்லோரும் தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் நாம் முழிச்சிருக்கிறோம். முழிச்சிருந்து நாம் ஒரு வேலையை செய்கிறோம், ஆக்கப்பூர்வமான ஒரு வேலையை செய்கிறோம். எல்லாருமே தூங்குறாங்க, அப்படி இருக்கும்போது நாம் முழிக்கிறோம். அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு தன்னம்பிக்கை தரும். ஒரு போட்டி தானே மனித வாழ்க்கை என்பது, ஒரு போட்டி. நம்ம வந்து போட்டி போட்டு வாழ்வதற்கு வாழ்கிறோம். அப்படிங்கும்போது நாம் வந்து அந்த போட்டியில் வந்து முன்னணியில் போயிட்டுருக்கோம். எல்லாரையும் விட செய்ய முடியாத ஒரு செயல்களை நாம் செய்கிறோம். எல்லோரும் திரும்பி பார்க்குற மாதிரியான ஒரு வேலையை நம்ம செய்கிறோம். எல்லோரும் வியந்து பார்க்குற மாதிரியான வியந்து பார்க்குறாங்க. பிறரால் முயன்றால் கூட அவங்களால நம்மளை பின்பற்ற முடியாத அளவுக்கு நம்முடைய செயல்பாடு, நம்முடைய சிந்தனை செயல்பாடு, வாழ்க்கை முறை இருக்கிறது. பல்பெல்லாம் அதுக்காக தான் கண்டுபிடிச்சாங்க. மின் விளக்குகள் எதுக்காக கண்டுபிடிச்சாங்க? அந்த இரவு நேரத்துலலாம் வந்து இந்த மாதிரி இப்போ மின் விளக்குகள் இல்லைன்னா நீ அதிகாலையில் விழித்து ஒன்றுமே பண்ண முடியாது. சூரியன் உதிச்சா தான் உன் வேலையை ஆரம்பிக்க முடியும். சூரியன் உதிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எழுந்து சூரியன் உதித்த உடனே நீ உன் வேலையை செய்யலாம். மின் விளக்குகள் கண்டுபிடிச்சனால தான் இந்த அதிகாலையில் எழுந்திருப்பதற்கான ஒரு போட்டி. சீக்கிரம் இதெல்லாம் செயற்கையானது தான். இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும், மின்சாரமும் மின் விளக்குகளும் இருக்கிற வரைக்கும் இந்த போட்டி நடக்கும். இந்த போட்டியில் நாம் கலந்துக்க தான் வேணும். அப்போ தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் பொருந்தி வாழ முடியும். அதனால் தன்னம்பிக்கை என்பது இந்த இயந்திர அறிவியல் உலகில் கொஞ்சம் செயற்கையானது தான். செயற்கையான தன்னம்பிக்கை. எல்லாத்துக்கும் பொதுவான தன்னம்பிக்கைங்கிறது எது? இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் சூரியன் உதித்த உடனே, சூரியன் உதிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் எழுந்திருக்க முடியும். நீ வந்து போட்டி போட்டு தன்னம்பிக்கை அதிகரிக்கிறேன்னு சொல்லிட்டு சூரியன் 6 மணி 5:30க்கு உதிக்குது, நீ 4:30க்கு எழுந்திரிச்சு இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையில் நீ ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா எல்லாம் இருட்டாக இருக்கும். அங்கே மின் விளக்கும் கிடையாது, மின்சாரமும் கிடையாது. அப்போ நீ தன்னம்பிக்கை அதிகரிக்கிறேன்னு சொல்லிட்டு 4 மணிக்கு எந்திக்கிற அந்த செயற்கையான நடைமுறை என்பது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் சாத்தியமில்லை. அங்கே எல்லாருமே ஒரே நேரத்தில் தான் எழுந்திருப்பாங்க. சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பூமியில் வெளிச்சம் இருக்கும். வெளிச்சம் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் வெளிச்சம் இருக்கும் லைட்டாக. அப்போ தான் எல்லாருமே எந்திப்பாங்க. எந்திரிச்சா தான் அவங்க வேலையை செய்ய முடியும். ஏன்னா அங்கே மின் விளக்குகள் கிடையாது, மின்சாரம் கிடையாது. நீ சீக்கிரமாகவே நான் போட்டி போட்டு சீக்கிரமாகவே எல்லாரை விட முன்னாடி எந்திக்கிறேன்னு சொல்லிட்டு 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சேன்னா எல்லாம் இருட்டாக தான் இருக்கும். 4 மணிக்கு எழுந்திரிச்சு உட்கார்ந்து தான் இருக்க முடியும். ஒரு வேலையும் செய்ய முடியாது, இருட்டாக இருக்கும்ல. அதனால் குடிசை விட்டு வெளியவும் போக முடியாது. அதனால் எல்லாருமே ஒரே மாதிரி தான், எல்லாத்துக்கும் ஒரே நீதி. யாரும் போட்டி போட்டு 3 மணிக்கு எந்திக்கிறது, 4 மணிக்கு எந்திக்கிறது, 4:30க்கு எந்திக்கிறது, அதிகாலையில் 3 மணிக்கு அந்த மாதிரி செயற்கையாக நீ எந்த ஒரு முயற்சியும் எடுக்கவே முடியாது.
இந்த உலகத்தில் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் எடுக்கலாம். மின்சாரம் மின் விளக்குகளும் உள்ளதில் இங்கே சமத்துவம் என்பதே இல்லாமல் போகுது பாருங்கள். காலையில் உழைப்பதிலும் தூங்குவதிலும் நீ எப்போ வேணாலும் உழைக்கலாம், எப்போ வேணாலும் தூங்கலாம் அப்படிங்கிற ஒரு சமத்துவமே இல்லை. ஒரு சமத்துவமான ஒரு நடைமுறையே இல்லை. ஒரு சீரான ஒரு நடைமுறை இல்லை. சீருடை அணிவது போன்று ஒரு சீரான ஒரு வாழ்க்கை முறையே இங்கே கிடையாது. காரணம் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலக தொழில்நுட்பம், இந்த மின்சாரம், மின் விளக்குகள், இதெல்லாம் வந்து நீ நைட் தூங்க வேண்டிய நேரத்தில் வேலை பார்க்கலாம், வேலை பார்க்க வேண்டிய பகல் நேரத்தில் நீ தூங்கலாம், காலைல எப்போ வேணாலும் எழுந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செயற்கையான ஒரு வாழ்க்கை முறைக்கு தான் அதுவே அந்த செயற்கையான வாழ்க்கை முறை தான் சமத்துவம் இல்லாமல் வாழ்வதற்கு காரணம். அப்போ சமத்துவம் தான் இயற்கையானது, சமத்துவமின்மை என்பது செயற்கையானது என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும்.